வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்கும் சின்ன வயசுல ஒரு கேள்வி வந்திருக்கும். கடவுள் ஏன் கஷ்டத்தை கொடுத்தாரு? இல்ல ஏன் நல்லது பண்றவங்களுக்கு மட்டும் சோதனை வருதுன்னு. இன்னைக்கு நாம இதை பத்தி பேச போறதில்லை. ஆனா நாம தவிர்க்கணும்னு நினைக்கிற இந்த கஷ்டம், தோல்வி, ஏமாற்றம் இது எல்லாம் உண்மையில நமக்கு கிடைக்கிற வரங்கள்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நாம மோசம்னு நினைக்கிற பல அனுபவங்கள் தான் நம்மளை இன்னும் வலிமையான புத்திசாலித்தனமான மனுஷனா மாத்துது. நீங்க விழுந்துடக்கூடாதுன்னு வாழ்க்கை உங்களுக்கு போடுற 5 படிக்கட்டுகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். முதல் பாடம், நம்ம கலாச்சாரத்துல எல்லாத்துக்கும் ஆமா சொல்றவங்க தான் நல்லவங்கன்னு ஒரு முத்திரை இருக்கு. யாராவது வந்து உதவி கேட்டா இல்லைன்னு சொன்னா உடனே நமக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி வரும். ஐயோ, நம்ம சுயநலவாதியா நின்னு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட எப்போதுமே உதவி மட்டுமே கேட்டு உங்க நேரத்தையும் சக்தியையும் மட்டும் உறிஞ்சிக்கிட்டு அவங்க லைஃப்ல ஒரு இன்ச் கூட நகர மாட்டேன்னு சொல்றவங்க இருக்கிறாங்களே, அவங்க உண்மையில் உதவிக்கு தகுதியானவங்களா? உங்க நேரத்தை, உங்க எனர்ஜிய, உங்க இலக்குகளை பாதுகாக்க சில உறவுகளுக்கும் சில கோரிக்கைகளுக்கும் முடியாதுன்னு சொல்றது இரக்கமின்மை இல்லை நண்பர்களே, அது உங்களுக்கான சுயமரியாதை. வாழ்க்கை உங்களை சுத்தி இருக்கிற சில பயன்படுத்துற ஆட்களை உங்ககிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. அப்போ நீங்க வலிமையா நோ சொல்லி உங்க எல்லையை வரையறுக்க கத்துக்கணுங்கிற பாடம் அது. இரண்டாவது பாடம், தோல்வி. இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்கு ஒரு பயம் வரும். நம்ம எதையாவது பண்ண போனா ஒருவேளை தோத்துட்டா நினைச்சு பல விஷயங்களை தள்ளி போடுவோம். ஆனா தோல்விங்கிறது வெற்றியின் எதிர்ப்பதம் இல்லை, அது வெற்றியின் ஒரு பகுதி. எல்லாத்தையும் முதல் முயற்சியிலேயே செஞ்சு முடிச்சுட்டா நீங்க எப்படி கத்துக்குவீங்க? ஒரு குழந்தை கீழே விழாமலே நடக்க முடியுமா? தோல்வி உங்களுக்கு 2 விஷயத்தை சொல்லி கொடுக்குது. முதலாவது, நீங்க செஞ்சதுல என்ன தப்பு, நீங்க போற வழி சரியில்லையா, இல்லைன்னா உங்க முயற்சி பத்தலையா, அடுத்த முறை என்ன மாத்தணும்னு சொல்லி தருது. இரண்டாவது, வலிமை. விழுந்து எழுந்து மறுபடியும் அதே வேகத்தோட ஓடத் தெரியுமே, அதுதான் நிஜமான வலிமை. வாழ்க்கை சில சமயங்கள்ல உங்களை திடீர்னு விழச் செய்யும். அப்போ நீங்க அழாம, மத்தவங்க கிட்ட கையேந்தாம, நீங்களே எழுந்து நின்னு தொடச்சிட்டு மறுபடியும் நடக்க கத்துக்கணுங்கிற பாடம் அது. மூன்றாவது பாடம், நமக்கு யாராவது அட்வைஸ் சொன்னா இல்லைன்னா நம்மளை பத்தி தப்பா பேசினா உடனே கோபம் வரும், எதிர்த்து பேச தோணும். நம்ம கஷ்டப்பட்டு செய்யறத ஏன் மத்தவங்க தப்பா பார்க்கறாங்கன்னு ஒரு ஆதங்கம் இருக்கும். ஆனா நிஜமான கத்துக்கிறவன் விமர்சனத்தை ஒரு பரிசு மாதிரி பார்ப்பான். கசப்பா இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள அதுல ஒரு உண்மை இருக்கும். உங்களை விமர்சிக்கிறவங்க இருக்கிறாங்களே, அவங்க உண்மையில உங்களுக்கு ஒரு கண்ணாடி மாதிரி. நீங்க பார்க்க தயங்கின உங்க குறைகளை அவங்க தான் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. வாழ்க்கை உங்களை சுத்தி இருக்கிற மக்கள் மூலமா உங்களை பத்தி ஒரு உண்மையான ஃபீட்பேக் கொடுக்க முயற்சி பண்ணுது. நீங்க அதை கோபத்தோட தூக்கி எறியாம பக்குவத்தோட பிரிச்சு பார்த்து உங்க குறைகளை நிவர்த்தி செய்ய கத்துக்கணுங்கிற பாடம் அது. நான்காவது பாடம், எல்லாமே உடனே நடக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு விதை போட்ட அடுத்த நாளே அது மரமா வளரணும்னு ஆசைப்படுறோம். ஆனா இயற்கையே அப்படி இல்லைங்க. ஒரு மாமரம் பழம் கொடுக்க எத்தனை வருஷம் ஆகுது? இன்னைக்கு நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஆனா ரிசல்ட் தெரியலைன்னா உடனே சோர்ந்து போயிடுறோம். ஆனா நண்பர்களே, நீங்க ஒரு மலையை பார்த்துட்டு உடனே தட்டையான தரையா மாறுன்னு கட்டளையிட முடியாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சரியான நேரம் இருக்கு. உங்க உழைப்பு வீண் போகாது. அது மண்ணுக்குள்ள வேர் பிடிக்கிற நேரத்துல இருக்கு. வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்க கற்றுக் கொடுக்குது. நீங்க தினமும் உங்க வேலையை செஞ்சுட்டே இருக்கணும். பொறுமையா இருக்கணும். உங்களுக்கு தேவையானதெல்லாம் சரியான நேரத்துல சரியான வடிவத்துல உங்களை தேடி வருங்கிற நம்பிக்கையை கத்துக்கணுங்கிற பாடம் அது. ஐந்தாவது பாடம், இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டமான விஷயம் எதுன்னா தனிமையா நிக்கிறது தான். சப்போர்ட் இல்லாம யாருடைய தோள் மேலையும் சாய்ஞ்சிக்காம எல்லா பாரத்தையும் நாமளே சுமக்கிற மாதிரி ஒரு உணர்வு. ஆனா இந்த தனிமைதான் உங்களுக்கான பயிற்சி களம். எப்போ ஒரு மனுஷன் மத்தவங்களை கைவிட்டுட்டு தான் மட்டும்தான் இருக்கேன்னு உணர்றானோ அப்போதான் அவனுடைய நிஜமான சக்தி வெளியே வரும். நீங்க சப்போர்ட் தேடி ஓட மாட்டீங்க. நீங்க உங்களே இருக்கிற பிரச்சனைக்கான தீர்வு தேட ஆரம்பிப்பீங்க. வாழ்க்கை உங்க சப்போர்ட் சிஸ்டம் எல்லாத்தையும் சில நேரங்கள்ல விலக்கி வச்சு பார்க்கும். நீங்க உங்க சொந்த பலத்தை நம்பி உங்களுக்காக நீங்களே போராட கத்துக்கணுங்கிற பாடம் அது. நீங்க தனியா நிக்க கத்துக்கும் போதுதான் நீங்க வீழ்த்த முடியாத ஒரு மனுஷனா மாறுவீங்க. அதனால நண்பர்களே, அடுத்த முறை உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரும்போது, இல்லைன்னா ஒரு தோல்வி உங்களை துரத்தும் போது அதை ஒரு கஷ்டமா பார்க்காதீங்க. அது உங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பயிற்சின்னு நினைங்க. வாழ்க்கை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற இந்த 5 பாடங்களையும் மனசுல வச்சுக்கோங்க. உங்க எல்லைகளை வரையறுக்க கத்துக்கோங்க. தோல்வியை ஒரு படிக்கட்டா பயன்படுத்துங்க. விமர்சனத்திலிருந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. சரியான நேரத்துக்காக பொறுமையா காத்திருங்க. யாருடைய உதவியும் இல்லாமல் தனியா நிக்க பழகுங்க. இதுதான் உங்களை ஒரு சாதாரண மனுஷனிலிருந்து அசாதாரண மனுஷனா மாத்தும். உங்க சக்திக்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பு.